வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா இருந்தீங்கன்னா வெரைட்டி எல்லாமே அட்டகாசமா இருக்க போகுது. சில்க் வெரைட்டில நம்ம எடுத்துன்னு வந்துட்டோம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா சாதாரண வெரைட்டி இல்ல நண்பர்களே, ரொம்பவே யூனிக்கான பிளஸ் ட்ரெண்டியான வெரைட்டி உங்களுக்காக நான் எடுத்துன்னு வந்துன்னு இருக்கேன். ஒரு ஒரு வெரைட்டி எல்லாமே நிறைய பியூட்டிஃபுல்லான ப்ராடக்ட் நம்ம சில்க்ல இது எல்லாமே இருக்க போகுது. இது எல்லாமே ஒரு ஒரு சாரி நான் உங்களுக்கு ஓபன் பண்ணிட்டு நம்ம உங்ககிட்ட காமிக்க போறேன். காஞ்சிபுரம் பிளஸ் நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா சில்க் பட்டு பாவாடை புடவை எல்லாமே உங்களுக்கு ஒரே ரேட்ல ஃபேக்டரி ரேட்ல உங்களுக்கு கிடைக்கும். எந்த மாதிரி ஏமாற்றங்கள் இல்ல மாற்றங்கள் பிரைஸ்ல உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்காது. இந்த மாதிரி ரேஞ்சஸ்ல உங்களுக்கு எங்கேயும் நம்ம கிட்ட பாத்துன்னு இருந்தீங்கன்னா ஃபேக்டரி ரேட்ல உங்களுக்கு எங்கேயும் இந்த மாதிரி வெரைட்டி கிடைக்காது. நீங்க பாத்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு முந்தி பாத்தீங்கன்னா இந்த இவ்வளவு அழகா உங்களுக்கு கிடைச்சுன்னு இருக்கும். நீங்க பாத்துன்னே இருங்க. பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல ஒரு சைடு பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒயிட் பார்டர் கான்செப்ட்ஸ்ல இந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு கிடைச்சிருக்கும். கோல்டன் ஜெரிடோட ஒர்க் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். நல்ல நீட் அண்ட் கிளீன் ஒர்க் உங்களுக்கு கிடைக்க போகுது. எல்லாத்துலயும் நீங்க பாத்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி யூனிக்கான வெரைட்டிஸ் நீங்க பாத்துன்னே இருக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட பாத்துன்னே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல எல்லாமே அன்ஸ்டிச் பிளவுஸோட நம்ம கிட்ட கிடைக்கும். பிளவுஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸ் எல்லாமே இருக்கு. நீங்க கேமரா ஜூம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா தெரியும் இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு. பாருங்க நண்பர்களே, இதுல நம்ம கிட்ட பாத்துன்னே இருந்தீங்கன்னா நம்ம கிட்ட 6 to 7 different colour shades நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஆனா அது பிறகு நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா சிங்கிள் பீஸ்க்கான கமெண்ட்ஸ் நிறைய வருது. ஸோ சிங்கிள் பீஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இல்லை. இன்னும் ஒண்ணு நான் சொல்றேன், கமெண்ட் செக்ஷன்ஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா இருந்தீங்கன்னா நிறைய சொல்றீங்க. சில பேர் திருநெல்வேலி, மதுரை, சென்னை, கோயம்புத்தூர், சேலம், திருச்சி, தஞ்சாவூர் எங்கே இருந்தாலும் தன்னோட பிளேஸ் டிஸ்ட்ரிக்டை நீங்க மென்ஷன் பண்றீங்க. ஓகே, அதுவும் மென்ஷன் பண்ணுங்க. பிளஸ் உங்களோட நீட் என்ன, உங்களோட வாண்ட் என்ன. சப்போஸ் உங்களுக்கு சாரி பார்க்கணுமா, சாரியில சில்க் பார்க்கணுமா, காட்டன் பார்க்கணுமா, எது பார்க்கணும்னு நீங்க அதுவும் நீங்க மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா அடுத்த வீடியோல நான் உங்களுக்கு தேவையானது ப்ராடக்ட் நான் உங்களுக்காக எடுத்துன்னு வரேன். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி வெரைட்டி இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த எல்லா வெரைட்டியும் நம்மளோட சேல்ஸ் பர்சன் சப்போஸ் பாத்தீங்கன்னா Paras sir sales executive person அவங்க உங்களுக்காக இந்த மாதிரி எல்லா வெரைட்டியும் இன்னைக்கு எல்லாமே எடுத்துன்னு வச்சுன்னு இருக்கிறாங்க. இங்க வந்தீங்கன்னா அவங்க தான் உங்களுக்கு தமிழ் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவா அவங்க தான் உங்களுக்கு ஹேண்டில் பண்ணுவாங்க. ஸோ நீங்க கவலையப்பட வேண்டாம் கைஸ், எல்லாமே உங்களுக்கு கேள்விக்கான பதில் கிடைக்கும். பிளஸ் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேக்டரி ரேட்ல உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாமே இன்னைக்கு காமிக்கிற ப்ராடக்ட் எல்லாமே ஹை செல்லிங் ரன்னிங்கான கான்செப்ட்ஸ். நீங்க எங்கேருந்து இருந்தீங்களா கூட நம்ம தமிழ்நாட்டுல எந்த மாவட்டத்துல இருந்தையோ இல்ல எந்த பிளேஸ்ல இருந்து இருந்தா கூட உங்களுக்கு ரேஞ்சு இல்ல இந்த மாதிரி ப்ராடக்ட் நீங்க உங்க கடையில வச்சிட்டீங்களோ இல்ல வீட்டுல இருந்து ஆரம்பிக்கிறீங்களோ உங்களுக்கு தாராளமா ரன் ஆக செய்யும். அது மட்டும் உறுதி. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு காமிக்கிற கான்செப்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா சதாபார் கான்செப்ட் நம்ம தாராளமா சொல்லலாம். நீங்க பாத்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல அழகான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. ரெண்டு சைடும் இந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லான வெரைட்டிஸோட உங்களுக்கு கிடைக்கும். பார்த்துன்னே இருங்க.
பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல அழகான கான்செப்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா 6 to 7 different colour ஷேட்ஸ்ல உங்களுக்கு நம்ம கிட்ட ஒரு செட்டு கிடைக்கும். சிங்கிள் செட்டு நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, இதோட ரேஞ்ச் எல்லாமே நம்ம கிட்ட பார்த்துன்னே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அன்ஸ்டிச் பிளவுஸ் கூட பார்த்துன்னே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு அன்ஸ்டிச் பிளவுஸ் கூட நம்ம கிட்ட கிடைச்சிரும். பாருங்க, ப்ளஸ் ரெண்டு சைடு உங்களுக்கு ஃபுல்லா நம்ம கிட்ட இந்த மாதிரி கிடைக்கும். நெக்ஸ்ட் வெரைட்டி நான் உங்களுக்கு காமிச்சிடும்னு இருக்கிறேன். பாருங்க, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிடைக்கிற ரேஞ்ச் எல்லாமே மேனுஃபேக்சரிங் ப்ளஸ் எல்லாமே நம்மளுக்கு ஃபேக்ட்ரி ரேட்ல உங்களுக்கு கிடைச்சின்னு இருக்குது. நீங்க பாருங்க, இந்த மாதிரி யூனிக்கான வெரைட்டி நீங்க பாருங்க. நல்ல முந்தில இந்த மாதிரி ஒர்க் வரும். ப்ளஸ் இவ்வளோ பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ்ல ஒர்க்ல உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது, வெறும் நம்ம கிட்ட மட்டும்தாங்க. ப்ளஸ் நம்ம ப்ராடக்ட்ல எங்கேயும் உங்களுக்கு ஏமாற்றங்கள், டேமேஜஸ், டிஃபெக்டிவ்ஸ் அது எதுவுமே வராது. அப்படி வந்தா நீங்க தாராளமா ரிட்டர்ன் கூட பண்ணிக்கலாம். ஸோ தாராளமா நீங்க வந்து கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். என்னோட மெயின் கேள்வி பார்த்தீங்கன்னா, நான் மெயின் சொல்றது விசிட் பண்ணிட்டு பர்ச்சேஸ் பண்ணுங்க நண்பர்களே. 50,000 1 லட்சம் இந்த மாதிரி 10,000 20,000த்துல வியாபாரம் ஆயிடும், ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், ஓகே. ஆனா ஒரு நல்ல வியாபாரத்தோட பேஸ் நீங்க தயார் பண்றீங்கன்னா அதுக்கு ஒரு 50,000 இல்லைன்னா 1 லட்சம் அந்த மாதிரி ஒரு நல்ல ப்ராடக்டா எடுத்துன்னு வாங்க. எவ்வளவு நம்ம இன்வெஸ்ட் பண்ணுவோமோ அவ்வளோதான் டபுளா நம்மளுக்கு என்ன சொல்றது ரிட்டர்னும் கிடைக்கும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டும் நீங்க ஹையா பண்ணுங்க, இல்லைன்னா மீடியமா உங்களுக்கு தேவை, உங்களுக்கு எவ்வளோ பட்ஜெட் இருக்கோ அதுக்கு தகுந்ததா பண்ணுங்க. ஆனா நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க ஒரு வாட்டி. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா எப்பவுமே நம்ம பண்றது இல்லை, ஒரு வாட்டி தான் பண்றோம். ஸோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை ஜாக்கிரதையா பண்ணுங்க. ப்ளஸ் நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இருந்தீங்கன்னா வெரைட்டில உங்களுக்கு எந்த கம்மியும் வராது. சில்க் இருக்கு, காட்டன் இருக்கு, பிரிண்ட் இருக்கு, குர்த்திஸ் இருக்கு, பிளவுஸ் பீசஸ், நைட்டிஸ். இப்போ பாத்தீங்கன்னா கிட்ஸ் வேர் கூட நம்ம புதுசா ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நண்பர்களே, கமெண்ட் செக்ஷன்ஸ்ல உங்களோட ரிவ்யூஸ், ஒப்பீனியன், ஃபீட்பேக்ஸ் ஏதாச்சும்னா கூட நீங்க தாராளமா சொல்லலாம். அது பிறகு உங்களோட வேற ஏதாச்சும் கேள்விக்குறி இருந்துச்சுன்னா நீங்க கால் பண்ணுங்க, ஃப்ரீயா இருங்க கால் பண்றதுக்கு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோல இவ்வளோ மட்டும்தான். மீண்டும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கூட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।